newstamil அப்படிங்கிற செய்தி சேனல் நம்ம manaparai தொகுதி எம்எல்ஏவும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்துல் சமதை பற்றி ஒரு அவதூறான கருத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. கழுகு பார்வைங்கிற நிகழ்ச்சியில் அவருங்க செய்தி போடும்போது manaparai MLA வந்து கல்பாக்கத்திலே உட்கார்ந்துருக்கிறாரு, அவர் தொகுதி பக்கமே வர்றது கிடையாது, தொகுதி மக்களை சந்திக்கிறதும் கிடையாது, கமிஷன் வாங்குறதுல மட்டும் கரெக்டாக இருக்கிறாரு, கட்சிக்காரர்களையும் பார்க்கறது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை ஒரு செய்தியை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல newstamil செய்தி வெளியிட்ட அந்த செய்தி என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வாங்க.
manaparai சட்டமன்ற தொகுதியோட கூட்டணி கட்சி எம்எல்ஏவால திமுகவுக்கு கெட்ட பெயரா.
திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியான manaparai யில மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த அப்துல் சமது உதயசூரியன் சின்னத்துல நின்று ஜெயிச்சாரு. கல்பாக்கத்தை சேர்ந்த இவரு தன்னை ஜெயிக்க வச்சா manaparai யில வீடு எடுத்து தங்கி பணி செய்வேன்னு வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாரு. ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறமா மாசத்துல நாலு நாள் கூட தொகுதியில பார்க்க முடியறது இல்லையா. உதவியாளரையோ அடிக்கடி அலுவலகத்துல பார்க்க முடியறது இல்லையா. இன்னும் சொல்ல போனா உதவியாளர் மனுவை பெரிய அளவுல கூட சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துல வாங்குறது இல்லையா. கட்சிக்காரர்களுக்கும் மக்களுக்கும் எதுவுமே செய்யறது இல்லையா. ஆனா கமிஷன் மட்டும் டைமுக்கு போயிடுதான். manaparai க்கு பக்கத்துல இருக்கிற தொகுதிக்காரரா இருந்தாலாவது அடிக்கடி சந்திச்சு பிரச்சனைய சொல்லலாம். ஆனா இவரோ கல்பாக்கத்துக்காரரு, அடிக்கடி போய் கல்பாக்கத்துல உட்காந்துக்கிட்டு தொகுதி பக்கமே வர்றதில்லைன்னு புலம்புறாங்க உடன்பிறப்புகளும் பொதுமக்களும். இப்ப எம்எல்ஏவை காணோம்னு போஸ்டர் ஒட்டலாங்கிற அளவுக்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கான். அடுத்த முறை இவரை எம்எல்ஏ சீட்ல நிக்க வச்சா ஓட்டு கிடையாது, இப்ப வர்ற நாடாளுமன்ற தேர்தலையே திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எம்எல்ஏ அப்துல் சமத்னால சிக்கல் உருவாகியிருக்கான்.
newstamil போட்ட செய்தி முழுக்க முழுக்க பொய்யான செய்தி. அதை வந்து அப்துல் சமது அவர்களுடைய முகநூல் பக்கத்தை ஆய்வு செஞ்சு நாம் நிரூபணம் செய்கிறோம். ஏன்னு சொன்னால் ஒரு தனிநபர் செய்யக்கூடிய பணிகளையே வந்து தினம் தினம் ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணுறாங்க. அந்த வகையில் அப்துல் சமது அவர்கள் தினம் தினம் செய்யக்கூடிய பணிகளை வந்து முகநூலில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. நியூஸ் செவன் அப்துல் சமது அவர்கள் தொகுதி பக்கமே போகிறதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கடந்த ஒரு மாதமாக, அதாவது இன்றைய தேதியிலிருந்து ஒரு மாதத்திற்கு முன்பு வரையிலும் அப்துல் சமது அவர்கள் என்ன பணிகள் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத அவருடைய முகநூல் பக்கத்தின் மூலமாக நம்ம ஆய்வு செஞ்சு மக்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். மக்கள் தான் இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். newstamil மாதிரி பொய்யான செய்திகள் போடக்கூடிய ஊடகங்களுக்கு நிச்சயமாக மக்கள் பதிலளிப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து அமைப்பு சார்பான நிகழ்ச்சி.
அதாவது தமுமுக செய்யக்கூடிய பணிகளை வந்து தொடர்ந்து பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எக்ஸ் ஆர்மி டி மகாலிங்கம் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் தமுமுகவுக்கு ஒரு அவசர சிகிச்சை ஊர்தியை வாங்கி பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்து அர்ப்பணித்து வச்சுருக்கிறாங்க. புரியுதா? இது ஒன்றுமே போதும் தமுமுக அந்த பகுதிகளில் செஞ்சு கூட செஞ்சு வரக்கூடிய பணிகள். இதற்கு வந்து இந்த பதிவே சாட்சி. இது கட்சி நிகழ்வு, அது வேண்டாம். திருச்சி manaparai தொகுதியினுடைய பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றித்தர உயர்நீதிமன்ற உயர் திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரதீப் குமார் ஐஏஎஸ் அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறாரு பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதற்கு பிறகு அதற்கு முன்பாக திருச்சி மாவட்டம் manaparai தொகுதி வையம்பட்டி ஒன்றியம் இலாங்குறிச்சி பகுதியில் வந்து அறுபத்தி மூணு கிலோவாட் புதிய டிரான்ஸ்ஃபார்மரை வந்து மாற்றி தொடங்கி வச்சிருக்கிறாரு. இது வந்து மருங்காபுரி ஒன்றியம் கஞ்சநாயக்கம்பட்டியில் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றம் செஞ்ச நிகழ்வு. இது திருச்சி மாவட்டம் manaparai தொகுதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்ட நிகழ்வு. இது வந்து திருச்சி மாவட்டம் manaparai தொகுதி பன்னம்பட்டி ஊராட்சி கர கரம்பக்காடு பகுதியில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் புதிய கட்டிட இறுதிப் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்யக்கூடிய நிகழ்வு. இதெல்லாம் எம்எல்ஏ அவர்களுடைய முயற்சியின் பேரில் நடைபெற்ற பணிகள், அதை ஆய்வு செய்கிறாங்க. இது வந்து manaparai நகராட்சியில் வந்து புதிதாக துவங்கப்பட்ட நூலகம், அதை ஆய்வு செய்யக்கூடிய பணி. திருச்சி மாவட்டம் manaparai தொகுதி துறவங்குறிச்சியில் வந்து பல ஆண்டு கோரிக்கைகளாக இருந்த மழைநீர் வடிகால் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கையை தமிழக முதலமைச்சருடன் சட்டமன்ற உறுப்பினர்களான பத்து கோரிக்கைகள் என்னும் திட்டத்தில் பரிந்துரை செய்திருந்தார். அதனுடைய அடிப்படையில் நாலு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால பணியை துவங்கி வைத்தார்கள். நியூஸ் செவன் தமிழ் வந்து செய்தி போடுறதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் அவருடைய முகநூல் பக்கத்தையாவது நோண்டி இருக்கலாம். இது திருச்சி மாவட்டம் manaparai தொகுதியில் வந்து மக்களுக்கு வந்து விலையில்லா நியாய விலைக்கடையில் கொடுக்கக்கூடிய அரசனுடைய பொங்கல் சிறப்பு தொகுப்பு அதை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. இது அதே manaparai தொகுதியில் வந்து மக்களை நேரில் சந்தித்து அவர்களுடைய கோரிக்கைகளை வந்து கேட்டறிந்த தருணம். நாள் வந்து பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
அக்ரஹாரம் ஐந்தாவது வார்டு நியாய விலைக் கடையில் பொதுமக்களுக்கு ஆயிரம் ரூபாய் மற்றும் கரும்பு உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார்.
இது manaparai பொங்கல் தொகுப்பு வழங்கக்கூடிய சம்பந்தமாக செய்தி. இது திருச்சி மாவட்டம் manaparai தொகுதியில் வந்து பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் கொடுக்கக்கூடிய நிகழ்வு பத்து ஜனவரி பத்தாம் தேதி. இது வந்து இன்னொரு பள்ளிக்கூடத்தில். இது வந்து நியாய விலைக்கடையில் வந்து பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடிய பொங்கல் தொகுப்பு. இது இன்னொரு நியாய விலைக்கடை நிகழ்வு. இது கட்சி நிகழ்வு.
சாரி, இது வந்து வக்பு போர்டு நிகழ்வா. அடுத்தது நாலாம் தேதி ஜனவரி திருச்சி மாவட்டம் manaparai தொகுதி புத்தநாத்தம் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அவருடைய முயற்சியில் வந்து சென்னையை சேர்ந்த தொழிலதிபர் அவர்களின் உதவியால் இரண்டு மூவிங் ரிக்ளைனர் கோட் நகரும் சாய்வு படுக்கை அதை வந்து அர்ப்பணிப்பு செய்த நிகழ்ச்சி. பதிவு நாள் வந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது அவருடைய பணிகள் சம்மந்தமாக பத்திரிகையில் வந்த செய்திகள். இது கட்சி நிகழ்வு. இது திருச்சி மாவட்டம் manaparai தொகுதி மருங்காம்புரி ஒன்றியம் ஊத்துக்குளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கக்கூடிய நிகழ்வு. இதெல்லாம் அவர் மணப்பாறையில் செஞ்சிருக்கிறாருன்னா மணப்பாறையில் தங்கி தான் செஞ்சுருக்கிறாரு. மக்கள் அவரை சந்திக்கணும்னா எளிமையாக சந்திச்சு சந்திச்சிருக்கலாம். இது மக்களுடன் முக முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்ற பத்திரிகை செய்தி. இது வந்து திருச்சி மாவட்டம் manaparai காமராஜர் பழைய அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஒன்பது புள்ளி ஒன்பதே முக்கால் கோடி மதிப்பில் பிரசவ மற்றும் குழந்தை நலப்பிரிவு கட்டப்பட்டு வரும் பணிகளை வந்து ஆய்வு செய்யும் போது. இது திருச்சி மாவட்டம் manaparai பொன்னம்பட்டி பேரூராட்சி தூரங்குறிச்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கும் போது. இது வேறு நிகழ்வு. இது திருச்சியில் நடைபெற்ற மக்கள் கருத்து நாளிதழ் முப்பெரும் விழா. இது விஜயகாந்த் அவருடைய மறைவுக்கு சந்திக்க போனது. தன்னுடைய தொகுதியினுடைய பணிகளை பார்க்கக்கூடிய அதே நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் வந்து அவர் நேரில் வந்து சந்தித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுருக்கிறாங்க. அதனுடைய முகநூல் பதிவு தான் இது. பல்வேறு ஊர்களில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்கிறாரு. அமைச்சர்கள்லாம் தங்கி இருந்து அந்த இட பகுதியில் மக்கள் பணி செஞ்சது மாதிரியே இவரும் ஒரு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இன்னொரு தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருந்தாலும் அனைத்து மக்களுக்கும் பொதுவான நபராக வந்து நின்று அந்த மக்களுக்கு செஞ்சாங்க. அவர் செஞ்சது மட்டுமல்ல, அவர் சார்ந்திருக்கக்கூடிய தமுமுக மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி தொண்டர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இறங்கி மீட்பு பணியில் செஞ்சதை வந்து தமிழ்நாடு முழுவதுமே அனைத்து தரப்பு மக்களாலும் பாராட்டப்பட்டது. இது கீதா ஜீவன் அமைச்சர் அவர்களோட பணிகளில் போகும்போது. இது தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பேரூராட்சியில் வந்து சி நடைபெற்ற நிகழ்வு. தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் அவங்கள வந்து நேரில் சந்தித்து அங்கங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து வைக்கும்போது உள்ள நிகழ்வு.
மழை வெள்ளம் தான். இது எல்லாம் எப்போ நடக்குன்னா இருபத்தி மூணு டிசம்பர் கரெக்டாக இன்னையிலேருந்து ஒரு மாதத்திற்கு முன்பாக எவ்வளோ நிகழ்ச்சிகள். அதுக்கப்புறம் திருச்சி மாவட்டம் manaparai தொகுதி குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாடு திட்டத்தில் சார்பில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் வந்து கூடுதல் வகுப்பறை கட்டடம் அது கட்டப்பட்டது. அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைக்கிறாரு. சமதனனும் உடன் அதில் கலந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கல்வெட்டில் கூட சமதண்ணம் ஃபோர்ட் பேர் இருக்குது பாருங்கள். இது இன்னொரு பள்ளி. இது பூலாம்பட்டி பகுதியில் வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு வேலை உறுதி திட்டம் சார்பில் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சொசைட்டி manaparai தொகுதி. இது திருச்சி மாவட்டம் manaparai தொகுதி வையம்பட்டி ஒன்றியம் வளையப்பட்டி மற்றும் ஆனங்கரப்பட்டியில் முதலமைச்சர் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் சார்பில் புதிய தார் சாலை வந்து அமைக்கக்கூடிய பணிகள். திருச்சி மாவட்டம் manaparai தொகுதியில் வந்து கே புதுக்கோட்டை ஊராட்சி கரையாம்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் பல்நோக்கு கட்டிடம் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திறந்து வைத்தார்கள். இது சமதண்ணா அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் பண்ணது. இது கட்சி நிகழ்வு, அதை விட்டுருங்க. இது திருச்சி மாவட்டம் manaparai தொகுதியில் வந்து மருங்காபுரி ஒன்றியம் இடையப்பட்டி ஊராட்சியில் புதிதாக அரசு துணை சுகாதார நிலையம் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் துணை சுகாதார நிலையம். இது திருச்சி மாவட்டம் manaparai பேருந்து நிலையத்தில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கழிவறை. இது manaparai தொகுதி மருங்காபுரி ஒன்றியம் மேட்டுப்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிய நியாய விலைக்கடை முத்தாழ்வார்பட்டி ஊராட்சி சேத்துப்பட்டியில் பதினாலு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டிலும், பழுவஞ்சியில் பதினாறு லட்சம், வடக்கு வடகிழ வடகிழகத்தில் ரூபாய் பத்து லட்சமும், பிராம்பட்டி ஊராட்சி மேம்பட் மேட்டுப்பட்டியில் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை திறந்து வைக்க இது பண்ணது. சரியா? இங்கே என்ன பிரச்சனைனா, அவர் செய்ய வேண்டிய வேலைகளை சரியாக தான் செய்கிறாரு. அதுதான் இங்கே சில பேருக்கு பிரச்சனை. ஏன்னா மற்ற எத்தனையோ எம்எல்ஏக்களுடைய ப முகநூல் பக்கங்களை நாம் இது பண்ணுறோம். கடந்த ஒரு மாதத்தில் இவ்வளவு நிகழ்வுகளை வந்து நடத்துனது மாதிரி தெரியலை. ஆனால் இவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளராக இருந்து தொகுதியில் இந்த அளவுக்கு வேலை பார்க்குறாரு. கட்சி நிகழ்வுகளையும் அதே அளவுக்கு முழுமையாக பங்கெடுக்கிறார். இதை விட பத்திரிகைகளில், நியூஸ் செய்திகளில் அதுலேயும் இருந்து மக்களுக்காக பேசுகிறாரு. இதை பார்த்து பொறாமையில் வைத்தறிச்சலில் போடப்பட்ட நியூஸாக தான் நம்ம அதை பார்க்குறோம். இது manaparai தொகுதி மருங்காபுரி ஒன்றியம் தாதனூர் ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிலைய நிதியிலிருந்து பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய நியாய விலைக்கடை.
இல்லை இத்தனை லட்ச ரூபா தொகுதி மேம்பாட்டு நிதியில் பண்ணுறாரு, அதனால் அதில் கமிஷன் வந்து கட்சிக்காரங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்பட்டாங்களான்னு தெரியல. இது திருச்சி மாவட்டம் manaparai தொகுதி துவரங்குறிச்சியில் வந்து ஐந்தாவது வார்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் வந்து இரண்டு வகுப்பறைகள் கட்டப்பட்டது. எல்லாமே எம்எல்ஏ அப்துல் சமது அவர்களுடைய பணி தான். திருச்சி மாவட்டம் manaparai நகராட்சி செல் செ செவலூர் ரெண்டாவது வார்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து புதிய அங்கன்வாடி மையம். இது மக்களுடன் முதல்வர் நிகழ்வு திருச்சி மாவட்டத்தில் manaparai யில். இது பொய்கைப்பட்டி ஊராட்சியில் வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் சார்பில் புதிய அங்கன்வாடி கட்டப்பட்டது. திருச்சி மாவட்டம் manaparai யில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சார்பில் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை இசேவை மையம். இது வந்து இன்னும் இவருடைய முகநூல் பக்கத்தை நம்ம ஆய்வு செஞ்சோன்னா இதை விடவும் அதிகமான பணிகளை வந்து அவர் மக்களுக்கு செஞ்சிருக்கிறத வந்து நிச்சயமாக பார்க்க முடியும். வீடியோவினுடைய நீளத்தை கருதி வந்து இதோட நம்ம முடிக்கிறோம். இந்த இவ்வளவு செய்திகளும் வந்து நம்ம இன்று முதல் இதற்கு முன்பாக ஒரு மாதத்திற்கு முன் ஒரு மாதத்திற்கு முன்பு வரையிலும், அதாவது டிசம்பர் பதினெட்டு பத்தொன்பது அந்த தேதிகளில் இருந்து இந்த மாதம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரையிலும் அவருடைய முகநூல் பக்கத்தை ஆய்வு செஞ்சு அவர் செஞ்ச பணிகள். இது வந்து முதலமைச்சர் த மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக முதலமைச்சர் நிவாரண நிதி கொடுத்த பணம் பத்து லட்ச ரூபா. இது மட்டும் இல்லை, அவருடைய ஒரு மாத ஊதியத்தையும் வந்து அவர் அரசுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதேமாதிரி முந்நூற்றம்பது கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தின் கட்டுமான பணிகளை பார்வையிட்ட போது இப்படி ஒரு மாதத்திலேயே வந்து இவர் இவ்வளோ பணிகள் செஞ்சிருக்கிறார். இன்னும் ஆய்வு செஞ்சுட்டு போனால் ஏகப்பட்ட பணிகள். மற்ற எம்எல்ஏக்களை வந்து ஒப்பிடும்போது அதிகமாக தொகுதி ப தொகுதி நிதியை வந்து மக்களுக்கு செலவு பண்ணியிருக்கிறாரு. அதிகமான நிகழ்வில் கலந்துக்கிறாரு. வேறொரு தொகுதி ஊரை சேர்ந்த எம்எல்ஏங்கிறது இல்லாமல் அவருடைய சொந்த ஊர் மாதிரி அந்த ஊர்லேயே தங்கி இருந்தால் தான் இவ்வளவும் செய்ய முடியும். வெறும் தொகுதிக்கு நாலு நாள் தான் மட்டும் வந்திருந்தாருன்னா இவ்வளவு பணிகளை வந்து எப்படி செய்ய முடியும், இவ்வளவு நிகழ்வுகளில் எப்படி கலந்துக்க முடியும்? இப்போ நியூஸ் நியூஸ் தமிழ் மாதிரியான செய்தி செய்தி சேனல்கள் இன்றைக்கி வந்து மக்களுக்காக நேரடியாக களத்தில் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் ரொம்ப கம்மி. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் உண்மையிலேயே மக்களுக்காக நேரடியாக களத்தில் இறங்கி நின்று வேலை பார்க்கக்கூடிய இது மாதிரியான எம்எல்ஏக்களை நீங்கள் பாராட்ட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இப்படி நீங்கள் செய்திகளை அவதூறுகளை பரப்புறது யாரை திருப்திப்படுத்துவதற்காக அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இனியும் newstamil செய்தி சேனல் வந்து நிச்சயமாக அவருங்க போட்ட செய்திக்கு வந்து ஒரு மறுப்பை தெரிவிக்கணும், பொதுமக்களிடம் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது தான் அனைத்து அந்த தொகுதி மக்களும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. நன்றி.